Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, நலம் தரும் நவகிரகங்கள் உலகிலே மிக உயரமான இருபத்தேழு அடி நம்முடைய சனீஸ்வர பகவான் கோயில் பஞ்சலோக சிலை அமைந்துள்ள முரட்டானிலே இப்போது இருக்கிறோம். இதுதான் ஐம்பத்தாறு அடி விநாயகர் சிலை. இந்த விநாயகர் சிலைக்கு நேர் எதிரே எதிரிலே தான் நம்முடைய பஞ்சலோகத்தாலான, அதாவது அதே போல் இங்கே கழுகு தான் வாகனம். நம்ம இருபத்தேழு அடி பஞ்சலோக சிலை சனீஸ்வர பகவான் உலகத்திலே இங்கே தான் இருக்கிறது, மொரட்டாண்டியில். அந்த இடத்துல சனி பயிற்சி விழா நடந்தது, அதிலே கலந்து கொண்டோம். இதில் என்ன ஆச்சரியம்னா, எல்லார் இடத்துலையும் காக்கா தான் வாகனமாக இருக்குது. இந்த சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு கழுகு வாகனமாக இருக்கிறது. இது பிரம்மாண்டமான சனீஸ்வர பகவான் சிலையை இப்பொழுது பார்க்கிறோம். நேர் எதிரிலே விநாயகர், இவர் விநாயகர் வந்து காட்சி கொடுக்கிறார். அதே போல் விளக்கு ஏற்றுகின்ற இடம் இதாங்க கழுகு வாகனம். இந்த கழுகு வாகனத்தை இப்பொழுது பார்க்கிறோம். இந்த விநாயகரை பார்க்கிறோம், இந்த கும்பத்தை பார்க்கிறோம். இங்கே ஒரு எண்ணெய் கிணறு போல் இருக்கிறது. இந்த எண்ணெய் கிணறு எண்ணெயை ஊற்றினால் அந்த முகம் தெரியுது. நம்ம முகத்தையும் அந்த சனீஸ்வர பகவான் முகத்தையும் பார்க்கணும். இந்த விநாயகரை பற்றி சொல்ல வேண்டுமானால், விநாயகர் எல்லா எல்லாரையும் சனி பகவானையும் யமதர்மனையும் இன்று போய் நாளை வான்னு சொன்னார் தெரியுங்களா? அதே போல் இந்த இடத்துல இருக்கிற சனீஸ்வர பகவானை நேரடியாக விநாயகர் பார்ப்பதால் இங்கு சனி தோ சனி தோஷம் விலகும் என்று சொல்கிறார்கள். இந்த சித்தருக்கு பூஜை பண்ணுறாரு பாருங்க. சித்தர் தான் கனவிலே வந்து அந்த குருக்களுக்கு இதான் முகப்பு தோற்றம். இந்த சனீஸ்வர பகவான் கோயிலுடைய இருபத்தேழு அடி கோயிலுக்கு முகப்பு தோற்றம் இதான். கும்பம் இருக்குது பாருங்கள். அப்புறம் விநாயகருக்கு பூஜை பண்ணாங்க. இந்த சித்தர் தாங்க கனவுல தோன்றி கோயில் கட்ட சொல்லியிருக்கார். அந்த விநாயகருக்கு பூஜை பண்ணுறாங்க. இது சனி பயிற்சி விழா நடைபெற்றது இருபதாம் தேதி. இந்த சித்தர் வந்து கனவிலே தோன்றி நவகிரக கோயிலை கட்டு என்று அந்த குருக்களுக்கு கீதாராம் குரு சிதம்பர கீதாராம் குருக்களுக்கு சொன்ன காரணத்தினால்தான் இங்கு பிரம்மாண்டமான கோயிலை கட்டியிருக்கிறார். ஒவ்வொரு சிலையும் நவகிரக சிலையும் பன்னிரெண்டு அடி. அந்த குருக்கள் கும்பிட்றாரு பாருங்க, அவர் தான் அந்த குருக்கள். அப்புறம் யாகசாலை, பிரம்மாண்டமான யாகசாலை அமைத்து அந்த யாகசாலையிலே அம்மையப்பரை வணங்கி, அதே போல் இந்த இருபத்தேழு அடி நம்ம உயரமான அந்த பஞ்சலோக சிலைக்கு அபிஷேகம் செய்தார்கள். இருபதாம் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மாலை ஐந்து இருபத்தி மூணு மணிக்கு சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பிரவேசிக்கிறார். ஆகவே அதற்காக யாகசாலையை வைத்து அந்த கோ பூஜையெல்லாம் பண்ணாங்க.
यो वामायतनं वेद आयतनवान् भवति।
கோ பூஜை செய்து
वेदोक्तमन्त्रपुष्पम्। ॐ हिरण्यवर्णां हरिणीं सुवर्णरजतस्रजाव अजातवेदो लक्ष्मीमणपगामिनी यस्यां हिरण्यं विन्दे जन्मामश्वं पुरुषाणाम् अश्वपूर्वामृतमध्यावस्तिनादप्रबोधिनी।
இந்த சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் செய்தார்கள். கோ பூஜை செய்த காட்சியை பார்க்கிறோம். அந்த யாகசாலையிலே கலந்து கொண்டு எல்லோரும் பரிகாரம் செய்தார்கள். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஜன்ம சனி, சிரசு சனி, பாத சனி, கண்டக சனி, மாரக சனி முதலிய சனி தோஷங்கள் நிக நிகழ்த்திட நிவர்த்தி பெற இங்கே வந்து யாகசாலை வைத்து சனி பகவானை வணங்கி வணங்கினார்கள்.
அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிகை மாமதுரை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியே கை தொழுதக்கால் கைத்தல நிறைகனி அப்ப முடவல் பூரி தப்பிய கரிமுகன் அறிவேனே கட்டிடும் அடியவர் புத்தியல் உறைவர் கற்பகன் எனவினை அதிதேவும் மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன்மகள் பற்பொருள் திரள் புய மத யானை மத்தள வயிறனை ஒத்தமி புதல்வரை மட்டவில் மலர் கொடு பணிவேனே முத்தமிழடைவினை முப்பட இருகனி முப்படையை ஒழிய முதலோடே முப்புறம் எரித்த அச்சிவனுரை ரதம் அச்சரு ஒளி செய்த அதிதீரா அத்துயரருதொரு சுப்பிரமணிப்படும் அப்புறமதனினை சபாரி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அசனவனமருள் பெருமாளே. மகாகுருதேவ அநேக கோடி பிரார்த்தனா சமர்ப்பயாமி. ஞான சுரசிரேஷ்ட சிவபுத்திர நமோஸ்துதே. நாளிகேர பிரதாத்யோ நிர்விக்னாய பிரசீதமே சர்வவிக்னஹரம் தேவம்.
பிரம்மாண்டமான முருகர், ஒன்பது அடியில் முருகர் இருக்கார். அந்த குருக்களுக்கு மிகவும் பிடித்தமான முருகர் சிலை. இதாக சனீஸ்வர பகவான் நவகிரக பன்னெண்டு சிலை, இதுபோல் ஒம்பது சிலை இருக்கிறது. இந்த எண்ணெய் அபிஷேகம் செய்கிறாங்க பாருங்கள். தனித்தனியாக வந்து எண்ணெய் அபிஷேகம் தன் கையால் பண்ணலாம். இந்த சனீஸ்வர பகவான் என்னென்ன ராசிக்கு எப்படியெல்லாம் ஆட்டி படைக்கிறார் என்பதை மிக அற்புதமாக இங்கு சொல்லியிருக்கிறார்கள். மேஷ ராசிக்கு பதினொன்றாம் இடம் மிகுந்த நன்மைகள் தரும், சுபம். இதுதான் அந்த நவகிரக கோயில் சுற்று பிரகாரம். சுக்கிர பகவான், சனீஸ்வர பகவான் அபிஷேகம் நடக்குது. இந்த மேஷ ராசிக்கு மிகுந்த நன்மைகள், சுபம். ரிஷப ராசிக்கு பத்தாம் இடம் நடுத்தர பலன்கள் பலன்கள். மிதுன ராசி ஒன்பதாவது இடம் சுப பலன், அஷ்டம சனி விடுதலை. கடகராசிக்கு வந்து எட்டாம் இடம் அஷ்டம சனி கெடுதல் ஆரம்பம். சிம்ம ராசிக்கு ஏழாம் இடம் கண்டக சனி கெடுதல். கன்னி ராசிக்கு ஆறாம் இடம் மிகுந்த நன்மைகள், சுபம், வெற்றி. துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடம் சமபலங்கள், அத்த அர்த்தாஷ்டம சனி விடுதலை. விருச்சக ராசி நாலாம் இடம் அர்த்தாஷ்டம சனி கெடுதல் ஆரம்பம். தனுசு ராசி மூணாம் இடம் மூணாம் இடம் மிகுந்த நன்மைகள், ஏழரை சனி விடுதலை ஆகி போச்சு, சுபம். மகர ராசிக்கு ரெண்டாம் இடம் அலைச்சல், பாத சனி ஆரம்பம். இப்போதான் பாத சனி ஆரம்பம், இந்த பால அபிஷேகம் பண்ணுறாங்க பாருங்கள். கும்பராசிக்கு ஒன்றாம் இடம் உடல் சனி ஆரம்பம், ஜென்ம சனி வியாதி, பஞ்சாமிர்த அபிஷேகம். மீனராசி பன்னெண்டாம் இடம் சிரசு சனி, ஏழரை சனி ஆரம்பம். மீனராசி பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணுறாங்களா? அப்புறம் விபூதி அபிஷேகம்.
அங்கே பால் அபிஷேகம். பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் என்னென்னா பால் அபிஷேகம் பண்ணுறாங்க பாருங்கள். ரிஷபராசி, கடகராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, கும்பராசி, மீனராசி. இந்த ஏழு ராசிகள், பன்னிரெண்டு ராசிகள் உள்ள ஏழு ராசிகள் பரிகாரம் செய்யணும். ஒவ்வொரு அபிஷேகமும் தீபாராதனை நடக்கும். குடங்குடமாக பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், விபூதி அபிஷேகம், இந்த வாசனை திரவியங்கள் அபிஷேகம், இப்படி பிரம்மாண்டமான அபிஷேகம் நடந்தது. இந்த வெளி வெள்ளைக்காரங்களாம் வந்து சாமி தரிசனம் பண்ணாங்க. இது தயிர் அபிஷேகம். இதில் என்ன வித்தியாசம்னா, இந்த சனீஸ்வர பகவானுக்கு கழுகு வாகனமாக இருக்கிறது. இதாங்க கேது பகவான். இந்த ஒன்பது நவகிரகங்களை பார்ப்போமா? பன்னிரெண்டு அடி உயர ஒவ்வொன்றும். இது வந்து வியாழன், குரு குரு பகவான், குருவே துணை. இவர் புத பக புதன், சுக்கிரன், சந்திர பகவான், சந்திரன்.
இதான் சூரியனுங்க. இதான் நடுவில் இருக்காருங்க அவர். இவரை சுற்றி ஒம்பது நவகிரகங்கள், பன்னிரெண்டு அடி உயரத்தில் சிலைகள். சூரிய பகவான். இது செவ்வாய், இது ராகு பகவான், ராகு. ம் இப்போ சந்தன அபிஷேகம் நடக்குது கடைசியாக. நிறைய சந்தன அபிஷேகம் சனீஸ்வர பகவானுக்கு. இந்த நாதஸ்வர வித்வான் வந்து தமிழ் நாதஸ்வரம் வித்தியாசமான இசை அது நடந்து கொண்டே இருந்தது. எல்லோரும் பரிகாரம் செய்வதற்காக நிறைய பக்தர்கள் வந்து இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மாலை ஐந்து இருபத்தி மூணுக்கு
அம்மா, அந்த சனி பகவானுக்கு பின்னாடி விளக்கு வைக்கிறவங்க அந்த விளக்கு அதுல போட்டுட்டு.
சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பிரவேசிக்கிறார் என்று யாகசாலை வைத்து இந்த பாருங்க, இந்த பூரணாகுதின்னு சொல்லுவாங்க. கருப்பு பட்டு புடவையை யாகசாலையிலே அந்த மாபெரும் வேள்வியிலே இடுகிறார்கள். அந்த காட்சியை இப்பொழுது பார்க்கிறோம். இந்த வேள்வி தீயிலே இட்டு அதன் பிறகு அந்த கும்பத்தை எடுத்து, கும்ப கலசங்களை எடுத்து நேரடியாக இருபத்தி ஏழு அடி உயர அந்த சிலைக்கு அபிஷேகம் செய்துவிட்டு, இது சரியாக ஒரு ஐந்து இருபத்தி மூணு மணிக்கு செஞ்சாங்க.
அங்கிருந்து கலசங்கள் புறப்பட்டு இந்த இருபத்தி அடி உயர அந்த பிரம்மாண்டமான பஞ்சலோக சிலைக்கு அபிஷேகம் செய்தார்கள். இந்த சனீஸ்வர பகவானை எதிரிலே விநாயகர் பார்ப்பதால் இங்கு சனி தோஷம் விலகும் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். பிரம்மாண்டமான அபிஷேகம் நடந்தது. ஏராளமான பக்தர்கள் தங்களுடைய சனீஸ்வர பகவான் எந்த தொந்தரவும் இல்லாமல் நம்மை காக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிற காட்சியெல்லாம் பார்த்தோம்.
இது திண்டிவனம் புதுச்சேரி புறவழிச்சாலை டோல்கேட் அருகிலே உள்ளது முரட்டாண்டி. இங்கு முரட்டு சித்தர் வாழ்ந்ததால் மகா தீபா நடக்குது பாருங்க. முரட்டு சித்தர் ஒருத்தர் வாழ்ந்ததால் இது முரட்டு ஆண்டி ஆண்டி முரட்டாண்டி முரட்டாண்டி என்று பெயர் வந்து என்று சொல்கிறார்கள். அந்த சித்தர் சமாதி இந்த பகுதியில் இருக்கிறது என்று நம்பப்படுகிறது. தீப ஒளி காட்டுறாங்க பாருங்க. இங்கே மூலவர் மூலவர்லேருந்து உற்சவர் வந்த வந்து இங்கு அதை இது பார்க்கிறார், அந்த காட்சியை பார்க்கிறார். எல்லோருக்கும் காட்சி கொடுத்தார் இறைவன். இந்த விநாயகர் அந்த சனீஸ்வர பகவானை பார்ப்பதால் நமக்கு சனீஸ்வர இதிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். இது வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சனீஸ்வர பகவான் எல்லாம் பாடி கலந்து கொண்டார்கள். இந்த கோயிலுக்கு சென்று வாருங்கள். நன்றி, வணக்கம்.